அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொல்லுது, எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுது. ஸோ எல்லாருமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு ரெடியாக ரெடியாக ஆகிட்டாங்க எல்லாருமே. இருந்தாலும் பிக் பாஸ் இன்ட்ரோ கொடுக்கும்போது எல்லாருமே ஒரு பாட்டு போடுறாங்க. ஏன்னா பிக் பாஸை தீபாவளி தீபாவளி நல்ல தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தீபாவளி செலிப்ரேஷன் எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு பெரிய சாங்ஸை க்ரியேட் பண்ணி ஒரு பிக் பாஸை வரவேற்கிற மாதிரி அவங்களும் ஒரு பெரிய பாட்டை ஆரம்பித்து ஒரு, ஏன்னா அது ஒரு எப்படி சொல்ல அப்படின்னா தீபாவளி அப்படின்னா அது ஒரு பாட்டு கண்டிப்பாக அது இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம பிரவீன் எல்லாருமே சேர்ந்து எஃப்ஜே மியூசிக் போட, பிரவீன் பாட்டு பாட, அந்த மாதிரி எல்லாருமே பாட்டு பாடி தீபாவளியை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு நல்லா தான் இருக்குது, போக போக தான் தெரியுது என்னென்னலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொல்லுது, விக்ரம் நீ கொஞ்சம் உங்களுடைய ஆக்டிவ்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிகிட்டு இருக்கு. அப்புறம் எஃப்ஜே உங்களுடைய சாங்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுது. ஏன்னா பிக் பாஸ் சொல்லுது உங்களோட சாங்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருடைய பெர்ஃபார்மன்ஸும் இப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. நம்ம திவாகர் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் பெர்ஃபார்மன்ஸை சொல்லவா வேணும், நீங்கள் பயங்கரமாக பண்ணுறீங்க அந்த மாதிரி பிக் பாஸை சொல் சொன்னும் சொல்லாத மாதிரி சொல்லிவிட்டு மிச்சம் உள்ளவங்களாம் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இல்லை, ஸோ இனி வரக்கூடிய வாரத்தில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கவனமாக நீங்கள் இது பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே இது சொல்லிடுது. ஸோ அவங்களுக்குள்ளேயும் சரி நம்ம பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு அடுத்த இதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பிக் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பிக் பாஸில் இருக்கிறாங்களா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா பாதி பேர் கிடையாது, ஏதோ இருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு அஞ்சு பேர் மட்டும் தான் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது நம்ம Watermelon Star என்கிற ஒரு திவாகர், அவர் தான் நம்ம ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறாரு. இப்போ அடிஷ்னலாக கானா வினோத் சேர்ந்துருக்கிறாரு. மற்றபடி அவங்க பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு இல்லை. அதனால தான் பிக் பாஸ் சொல்லுது, நீங்கள் இன்னும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், கேமை நல்லா ப்ளே பண்ணணும், டாஸ்க்கை நல்லா புரிஞ்சு அந்த டாஸ்க்கை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் சொல்லுது. ஸோ எல்லாருமே அதுக்குரிய இது டாஸ்க்கெலாம் நல்லபடியாக கேம் ப்ளே பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்மளும் ஒரு நம்பிக்கையோடு இருப்போம்.